Audio Jungle. Audio Jungle.
மேலே போய் எடுக்கும்பொழுது என்னவாகும்னா கிளாரிட்டி குறையும். அப்போ இந்த கிளாரிட்டி குறையும் பொழுது ஒரு ட்ரோனுடைய லீஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்ல வரோம்னா பிக்சல் தான். பல புள்ளிகளை ஒருங்கிணைந்து தான் ஒரு போட்டோ. அப்போ உள்ள தள்ளி வந்துருங்க சார். இந்த பிக்சல் வேல்யூஸ் மாறும் பொழுது என்னவாகும் அப்படின்னா உங்களுடைய அக்யூரசி மாறிடும். ஸோ அப்போ ட்ரோனை வந்து ஒரே ஹைட்ல பறக்க வைக்கணும். இது ஃபர்ஸ்ட் பிரின்சிபல், ஓகேங்களா? ஒரே ஹைட்ல வந்து ட்ரோனை பறக்க வைக்கணும். அதை ஹைட்டை தீர்மானம் பண்றதுன்றது வந்து நம்ம தான். இந்த இடத்துல எனக்கு ஒரு உயரமான கட்டடங்களோ அல்லது இபி லைன்ஸோ போல அப்படின்னா எழுபதுல இருந்து எண்பது மீட்டர் உயரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஒரு ஹைட்டான ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபது மீட்டர் தான் மேக்சிமம் ஹைட். அதுக்கு மேல நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா ட்ரோனை ஃப்ளையே பண்ணக்கூடாது. அது அந்த இடத்துடைய ப்ராப்ளம்ஸை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கணும். இது ஃபர்ஸ்ட். அதே போல ஒரு பேட்டரி இருபது நிமிஷம் பறக்குது அப்படின்னா அந்த பேட்டரியை இருபது நிமிஷம் பறக்க முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த பேட்டரியை நீங்க லோட் பண்ணும் பொழுது ஆல்டிடியூட என்ன பண்ணி ஆகணும், அதையே மெயின்டைன். இங்கே வான்னு நீங்க அதுல செட் பண்ணிட்டீங்கன்னா அதுவே பறந்து போயிட்டு அதுவே எடுத்துரும். ரெண்டாவது, ஒரு போட்டோ எடுக்குது. ஒரு போட்டோ எடுக்கும்போது ஐம்பது மீட்டர் உயரத்துல இருந்து ஒரு போட்டோவுடைய அகலம் எவ்வளவு வரைக்கும் அதோடைய லைன் ஆஃப் சைட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு மீட்டர் போய் பதினஞ்சு மீட்டர், அதை ஒரு டைல் ஒரு போட்டோ போகும். ஒரு ஒரு போட்டோவுக்கு ரிப்பீட்டேஷன்ஸ் எவ்வளவு இருக்கணும் அதுவும் நம்ம சொல்லணும். மொத போட்டோவுக்கு ஒரு டைல், அதை தான் ஒரு டைலுன்னு சொல்றேன். மொத போட்டோவுக்கும் ரெண்டாவது போட்டோவுக்கும் எழுபது பர்சன்டேஜ் ரிப்பீட்டேஷன் வைக்கிற கான்செப்ட் இருக்கு. ஐம்பது பர்சன்டேஜ் ரிப்பீட்டேஷன் வைக்கலாம். இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத போட்டோ எடுக்கும் பொழுது ஒரு வெஹிக்கிள் போகுது, ஒரு வாய்ப்புகள் அதிகம். அப்போ செவன்டி பர்சன்டேஜ் வைக்கலாம், எயிட்டி பர்சன்டேஜ் வைக்கலாம், பேஸ்ட் ஆன் the side. அப்போ ஒரே உயரத்துல ட்ரோன் பறக்கணும். மொதல் போட்டோவுக்கும் ரெண்டாவது போட்டோவுக்கும் என்ன இருக்கணும், ஓவர்லாப் இருக்கணும். ட்ரோன் போய் திரும்பி யூட்டன் எடுத்து வருது, அப்ப சைடு ஓவர்லாப்பும் எழுபது பர்சன்டேஜ் இருக்கணும். ரிப்போர்ட்ஸ் சொல்ல முடியாது. ஒருவேளை தண்ணிக்குள்ள இருந்தது நான் போலங்கிறத தான் இப்ப டெக்னாலஜியை மாத்திக்கிட்டு இருக்கோம். ட்ரோன் மாத்திரம் கிடையாது. இப்ப இந்த குளத்துடைய அக்கௌண்டபிலிட்டிஸ் யாருக்கு இருக்கலாம், பிடபிள்யூடிக்கு இருக்கலாம் அல்லது லோக்கல் பாடிக்கு இருக்கலாம். அவங்க இந்த குளத்தை வந்து ரெக்கவரி பண்ணும் பொழுது அவங்களுக்கு பண்ண தெரியாது, அவங்க டாக்குமெண்ட் எடுத்து நம்ம கிட்ட தான் வருவாங்க. அப்ப இந்த குளத்துடைய ஓனருங்கிறவங்க அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது கல் எங்கேயுமே இல்லை அப்படின்னா வில்லேஜ் ஃபுல்லா பறக்க வச்சு வில்லேஜ் வரேன். பொதுவா நான் வில்லேஜ் பவுண்டரியில இருந்து ஒரு செயினை இந்த குளத்துக்கு எடுத்துட்டு வரணும், ஒரு எட்நூத்தம்பது மீட்டர் தள்ளி இருக்கு பவுண்டரி அப்படின்னா நான் இங்க வரும்பொழுது எனக்கு ஒரு எரர் வந்துடும் இல்லையா? ஒரு ஒரு செயின்லயும் ஒரு ஒரு எரர், ஆங்கிள் எரர், கால்குலேஷன்.
மூணு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணா போதும். என்டையர் வில்லேஜ். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான கோஆர்டினேட், மொத்த ஃபீல்டுக்கும் நான் என்ன கொடுத்துட்டேன்? கோஆர்டினேட் கொடுத்துட்டேன். வரணுன்ற அவசியமே கிடையாது.
இப்போ இங்கே எனக்கு ஒரு பாயிண்ட் அடிச்சீங்க, அந்த மலைக்கு ஒரு பாயிண்ட் அடிச்சீங்க.
ஒன்றும் இல்லை, இங்க ஒரு பாயிண்ட் அடிச்சு, இப்போ இங்க ஒரு பாயிண்ட் அடிச்சுட்டு அந்த கார்னர்ல ஒரு பாயிண்ட் அடிக்கலாம்.
நானூறு மீட்டர் ஒரே இருக்கு.
உங்களுக்கு தண்ணியெல்லாம் நீங்க கனெக்ட்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜேஐ அப்படின்ற ஒரு பிராண்டு, சரிங்களா? டிஜேஐ பிராண்டு அது வந்து ட்ரோன். இது வந்து அதோட கண்ட்ரோலர். ஆப்ரேட்டிங் எல்லாமே இதில் தான் நம்ம பண்ண முடியும், அதில் எதுவும் பண்ண முடியாது. எக்ஸ்டர்னல் பேட்டரி பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் தான். அது கழட்டி நம்ம பேட்டரி சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து இன்பில்டாகவே நீங்கள் கேபிள் போட்டு அதை சார்ஜ் பண்ணிக்கலாம். எல்லாமே சி டைப் தான். ஸோ ட்ரோனோட மோஷன்ஸ் உங்களுக்கு எப்படி அது ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ ட்ரோன் நம்ம ஜென்ரலாகவே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். ட்ரோன் இப்போ மேலே பறக்கும்போது அது கீழே விழுறாதான் தான் இருக்கும். எப்படி அது ஒரு இடத்துல ஹேங் ஓவர் ஆகி நிற்குதுன்றது தான் இது. அது எப்படின்னா, இது ப்ரப்பலர் இருக்குல்ல, நாலு ப்ரப்பலர் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ரப்பலர்ன்றது கிளாக் வைஸில் ரெண்டு ப்ரப்பலர் கிளாக் வைஸில் சுற்றும், அனதர் ரெண்டு ப்ரப்பலர் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும். அப்படி சுற்றுறதுனால தான் உங்களுக்கு ஸ்டேபிளாக ஒரே இடத்துல நிற்குது. ஏன்னா இந்த பக்கம் ரொட்டேட் ஆகும்போது அது பிடிச்சி இந்த பக்கம் நிறுத்துது. ஸோ அடுத்த பக்கம் இழுக்கும் போது இன்னும் ரெண்டு ப்ரப்பலர் ஆப்போசிட்டை சுற்றுறதுனால அதோட பொசிஷன் கரெக்டாக நிற்குது. இதுதான் வந்து ட்ரோன் வந்து இயங்கும். ஸோ ட்ரோன் வந்து ஃப்ரண்ட்டில் போகணும் அப்படின்னா இதோ அதோட ஃப்ரண்ட் பொசிஷன், கேமரா கிம்பிள் உள்ள தான் ஃப்ரண்ட் பொசிஷன். ஸோ ட்ரோன் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு ப்ரப்பலரோட ஸ்பீடை கம்மி பண்ணி பேக்கில் உள்ள ரெண்டு ப்ரப்பலரோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா, ஏன்னா நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது தள்ளுறோம்னா அவங்க முன்னாடி தான் போவாங்க, பின்னாடி போக மாட்டாங்க. ஏன்னா பின்னாடி தான் தள்ளுறோம், அந்த மாதிரி தான். ஸோ இந்த ரெண்டு ப்ரப்பலர் சுற்றினால அது முன்னாடி போகும். பேக்கில் போகிறதுக்கு சேம் தான். ஸோ அப்போ பேக்கில் போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அது பேக்கில் உள்ள ரெண்டு ப்ரொப்பலரையும் ஸ்பீடை கம்மி பண்ணி ஃப்ரண்ட்டில் உள்ளதை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பேக்கில் போகும். ஸோ டேர்ன் பண்ணுறது அதுதான், லெஃப்ட் ரைட் எடுக்கிறதுக்கு எல்லாமே அதே தான். ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் பவர் பட்டன் இருக்கும். டபுள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆயிரும். ஸோ இதோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே நம்ம வந்து டிஸ்பிளே வந்து லைவாக பார்த்துக்கணும் ஆப் மூலியமாக. ஸோ முதல்ல வந்து ஆப்பை வந்து கனெக்ட் பண்ணிடணும். ட்ரோனும் பேக்கு ரைட்டு லெஃப்ட் ரொட்டேட் பண்ணுறது, கிளிக் பண்ணுறது எல்லாமே இதில் தான். ஸோ ரெண்டுத்தையும் அப்புறம் இதை வந்து அப் எப்படி பண்ணணும்னா மேலே அப்பு அப்டெக்ஸ் எல்லாமே சென்சார் இருக்குது ட்ரோனுக்கு. நீங்கள் ஆள் இப்போ பக்கத்தில் போனாலே அது உங்களுக்கு சவுண்ட் வர ஆரம்பிக்கும், தெரியுதா? இது பார்த்தீங்கன்னா யாராவது வந்து பாருங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டரில் வந்து ஆள் வந்துட்டாங்கன்னு சொல்லுது. யாராவது ட்ரோன் பொசிஷனில் இருக்குது, அப்செக்ஸ் இருக்குன்னு அது சொல்லுது, சென்ஸ் பண்ணுது. இப்போ நம்ம கிட்ட போனோம்னா அது கத்திட்டே தான் இருக்கும், தெரியுதுங்களா? நான் இதுதான் ஃப்ரண்ட் ஆக்சுவலி. இது அப் டவுனு நான் பண்றேன், அது போகல. ஏன்னா Six four five thousand பின்னாடி. சரி, ஓகே, வச்சுக்கோங்க. ட்ரோன் வந்து நம்ம சரி, நல்லா பாருங்க. யாராவது பண் பார்த்துக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க பண்ணணும்னா நான் ஆப்ரேட் பண்ணுறேன், எப்படி சொல்லித்தரேன், நீங்கள் பண்ணுங்க. பக்கத்துல இருந்து அப்பு, இது டவுனு. என்ன ஆப்ரேட் பண்ணி ஜாஸ்தி வரும். இது வந்து ஃப்ரண்ட்டு நம்மக்கிட்ட வருது, பேக்கு. ஓகேங்களா? இது வந்து ட்ரோன் அப்படியே ரொட்டேட் பண்ணுறது. அதாவது இருக்கிற பொசிஷன்லேருந்து நான் அப்படியே திரும்பணும். ரைட்டு, இது லெஃப்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பட் அதே மாதிரி தான் வரும்.
இல்லை, லிஸ்ட்டு வாங்கி ஃபோன் சரி, விஓ விஓ நம்பர் வாங்கிட்டீங்களா? சரி
சென்ஸ் பண்ணிட்டு தெரியுங்களா? நான் பண்ணாலும் போக மாட்டேங்குது. ஆ, பின்னாடி போகலன்னா பின்னாடி அது பக்கத்துல ஆள் இருக்காங்க, அது போகாது.
சரி சரி
முன்னாடி கொஞ்சமாக போக ஆரம்பிச்சு போகாது.
சரி.
இருந்தால் நம்ம அவாய்ட் பண்ணி அதை அப்படியே ரொட்டேட் பண்ணலாம். நமக்கு அது வேணாம். இப்போ ஆட்டோமேட்டிக் பண்ணுறவங்க எல்லாரும், மேனுவல் பண்ணுறவங்க எல்லாரும் அதெல்லாம் எடுத்துருவாங்க.
எல்லாருக்கும் லிஸ்ட் இருக்கா?
ஏன்னா அவங்களுக்கு தேவை கிடையாது. ஆட்டோமேட் பண்ணுறவங்க லைவாக பார்த்துட்டே தான் பண்ண போறாங்க.
யார் யாருக்கு எந்தெந்த நோட்டீஸ் போடணும்னு எழுதி வாட்ஸ்அப்.
நம்ம மேப்பிங் பண்ணும்போது இன்னொன்று அதே மாதிரி ட்ரோன் வந்து நம்ம உச்சியில் காமிக்கிற மாதிரி வச்சுக்கணும். நம்ம நின்று பார்த்தா ட்ரோன்.
ஆ மாறி வா.
இங்கிட்டு வேணே, அங்கிட்டு இப்படி போட்டோ எடுங்க.
எங்கேருந்து?
இங்க வேணே.
போலாமா? போலாம் சார். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் பிரதான இணைப்புச் சங்கமாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு நில அளவைத்துறை தமிழ்நாடு வருவாய்த்துறை கூட்டமைப்பின் அங்கமாக விளங்குகிறது. எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இன்று மதுரையில் கீழக்குடியில் கேபி கபிலன் மகாலில் வைத்து முப்பெரும் விழா நடைபெற்று வருகிறது. இந்த முப்பெரும் விழாவில் நம்முடைய நில அளவைத்துறை நண்பர்கள் எவ்வாறு நில அளவை செய்ய வேண்டும், நவீன நில அளவை செய்ய வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக நில அளவை கருவிகளை கொண்டு எவ்வாறு நில அளவை செய்வது, அதாவது ஏற்கனவே இருக்கிற பழைய காலத்தில் இருக்கக்கூடிய திட்டங்களிலிருந்து இன்று அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, புதிய திட்டங்களை புகுத்தி மக்களுக்கு எளிமையாக நில அளவை செய்வதற்கு அரிய வகை கருவிகளை கொண்டு நில அளவை செய்வதற்கு ஏற்ற வகையில் திட்டங்களை வகுத்துள்ளது. அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக அந்த பயிற்சியை வழங்குவதென திட்டமிட்டு அதன் அடிப்படையில் நவீன நில அளவை கருவிகளை கொண்டு பயிற்சி வழங்குவது முதல் நிகழ்ச்சியாகவும், இரண்டாவது எங்களுடைய மாநில செயற்குழு இன்று மதியம் நடைபெறுகிறது. அதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட பொதுக்குழுவும் நடைபெறுகிறது. இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இதில் முக்கிய அம்சங்களாக நாங்கள் எடுத்து கூறுவது என்னவென்றால், இன்று ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பின்பாக பணியில் சேர்ந்த அனைத்து துறை பணியாளர்களுக்கும் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை எங்களுடைய தாய் சங்கம் சார்பாகவும் கூட்டமைப்பின் சார்பாகவும் பல இடங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதனையே வலியுறுத்தி இன்றைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அது மட்டுமல்ல, பிரதானமாக எங்களுடைய துறை சார்ந்த தீர்மானங்களாக எங்களுக்கு நிலுவையில் உள்ள ஒரு வருவாய் அலுவலகத்தில் பார்த்தால் வருவாய் வட்டங்களில் ஒரு ஆரை இருப்பது போல எங்களுக்கு ஒரு வருவாய் வட்டத்திற்கு ஒரு குறுவட்ட அளவர் அமைய வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை உள்ளது. அந்த கோரிக்கையை விரைந்து முடித்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளோம். அதை தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளில் தற்பொழுது இந்த நவீன நில அளவை துறையில் புகுத்தியுள்ள க எல்லைகளை வரையறுக்கிறது, கிராம எல்லைகள், மாவட்ட எல்லைகள், அதே போல் நம்முடைய அருகாமையில் உள்ள மாநிலங்களினுடைய எல்லைகளை வரையறுப்பதற்கு ஏற்ற வகையில் தனி குழுவினை அமைத்து அதற்காக தேவையான பணியாளர்களை நியமனம் செய்து எல்லைகளை வரை செய்ய வரையறை செய்யும் பட்சத்தில் நம்முடைய மாநில எல்லைகள் நேர்த்தியாகவும் மக்களுக்கு அது வந்து ஒரு டிஸ்பியூட் இல்லாமல் மாநிலங்களுக்கு இடையே ஒரு மனச்சங்கடத்தை இல்லாமல் ஏற்படுத்தும் வகையில் எங்களுக்கு ஒரு குழு அமைக்க வேண்டும். அந்த குழுவில் அந்த எல்லைகள் வரையறுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதனை மட்டும் இல்லாமல் எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய உறுப்பினர்கள், நில அளவைத்துறையை சார்ந்த பணியாளர்களுக்கு இந்த ட்ரைனிங்கை வந்து நாங்கள் கொடுத்தா மட்டும் போதாது, இது பொதுமக்களுக்கும் சென்று சேர அடைய வகையில் எங்களுடைய துறைத் தலைவர் அவர்கள் அரசிடம் சொல்லி அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பயிற்சியை முன்னெடுக்க வேண்டும். அதே போல் நாங்களும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பயிற்சியை முன்னெடுப்பதற்குள்ள நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இதனைத் தொடர்ந்து எங்களுடைய பெரிய உங்களுக்கு ட்ரா செட்பேக் ட்ராபேக்காக பார்க்குறது என்னென்னா, எல்லா துறைகளிலேயும் உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் வந்து ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்னா பணியில் இருக்கும்போது அவங்களுக்கு கம்பாசினேட் அப்பாயின்மெண்ட் கொடுக்கு. ஆனால் எல்லா துறைகளில் எல்லா விங்கிலையும் கொடுத்துருக்கு. எங்கள் துறையில் இப்போ சமீப காலமாக டெக்னிக்கல் பீப்புள் உள்ளே வந்த பிறகு நான் எங்களுக்கு என்ன செட்பேக் ஆகிடுச்சுன்னா, அதில் வந்து அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த ரெண்டு சதவீதம் க கம்பாசினேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியலை. அதை வந்து அந்த ஜிஓவை திருத்தி மீண்டும் என்ன செய்யணும், கம்பாசினேட் கிரவுண்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். புதியதாக வரவா உள்ள சேர்ந்துள்ள இருபத்தஞ்சி சதவீதம் மேலத்துக்கு உள்ள இந்த மாதிரி நவீன நில அளவை கருவிகளை கொண்டு நவீன தொழில்நுட்ப கல்வி தகுதியோடு வந்த நிறைய டெக்னிக்கல் பீப்புள் இப்போ உள்ளே வந்துட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கம்பைன் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் நடத்துகிறோம். கம்பைன் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் உள்ளே வந்துட்டு டெக்னிக்கல் பீப்புள் அவங்களோட சம்பளத்தை பார்த்தீங்கன்னா இதே பொதுப்பணித்துறையில் இதே வேலையை தான் செய்கிறாங்க, இதே சர்வே பண்ணுறாங்க. அங்கே சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் பேசிக் இருக்குது. இங்கே எங்கள் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு பத்தொம்போதாயிரம் பேசிக்கு. இந்த சம்பளத்தில் இருக்கக்கூடிய குறை நிவர்த்திகளை செய்து அனைவருக்கும் சம கல்வி தகுதி, சம வேலை என்ற அடிப்படையில் சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். இதில் என்னென்னா ஒரு பார்சியாலிட்டி எப்படி கிரியேட் ஆகுதுன்னா, ஒரு இருவ இருபத்தஞ்சி பர்சன்ட் உள்ளவங்க இப்போ ஆயிரம் பேர் எடுக்கிறதுக்கு டிஎன்பிஎஸ்சியில் அப்பாயின்மெண்ட் போட போகிறாங்க. அவங்களும் டெக்னிக்கல் பீப்புள் தான் எடுக்க போகிறாங்க. அப்போ ஏற்கனவே நான் டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய பீப்புளை நாங்கள் டெக்னிக்கலாக மாற்றுறதுக்கு பல முறை கோரிக்கை வச்சுருக்கோம். அதன் அடிப்படையில் டென்த்து டிகிரி எது முடித்தாலும் சரி, எப்படி மத்திய அரசாங்கத்தில் இராணுவத்தில் பணியாற்றுறவங்களுக்கு டெக்னிக்கலாக மாற்றுறதுக்கு அந்த கல்வி தகுதியை உயர்த்தணுமோ அதை மாதிரி எங்களுக்கு ஓப்பன் யூனிவர்சிட்டியிலையோ இல்லை கரஸ்பாண்டன்ஸ்லேயோ இல்லை இந்த துறையில் ஏற்கனவே மூணு பயிற்சி நிலையம், ஏற்கனவே ஒரு பயிற்சி நிலையம் உரத்த நாட்டில் இருக்குது, இப்போ மதுரையில் ஒன்று, கோயம்புத்தூரில் ஒரு பயிற்சி நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த பயிற்சி நிலையங்களில் எங்களுக்கும் ஐடிஐ, டிப்ளமோ இந்த பர்டிகுலராக சர்வே சம்மந்த ட்ரைனிங்கை கொடுத்து எங்களோட கல்வி தொகுதியை உயர்த்தும் பொழுது என்டையராக இந்த டோட்டல் இந்த துறையுமே என்ன செய்யும், ஒரு பொதுப்பணித்துறை மாதிரி இல்லை நீர்வளத்துறை மாதிரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறும்போது எல்லாரோட சம்பள விகிதங்கள், ஊதிய விகிதங்கள் எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பாசிட்டிவான முன்னெடுப்புகளை தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம் கூட்டமைப்போடு சேர்ந்து, எங்களோட கூட்டமைப்பு தலைவர் இங்கே வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட இன்னைக்கு காலைல பேசியிருக்கோம். கூட்டமைப்போடு சேர்ந்து அனைத்து துறை பொதுமக்களுக்கும் சேர்ந்து இனி வரும் காலங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய பயிற்சியை நடத்துவது, இந்த திட்டங்களை முன்னெடுத்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, அரசாங்கத்திடம் கொண்டு சேர்ப்பது, எங்களுடைய இந்த பணியாளர்களின் தரத்தை உயர்த்துவது போன்ற நல்ல நோக்கங்களுக்காக இந்த முப்பெரும் விழா நடைபெறுகிறது.